அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம TNPSC GROUP-2 தேர்வில் கேட்கப்பட்ட சிறப்பு தமிழ் கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கேள்விகள், அதாவது 11th advance Tamil, அதாவது 11th சிறப்பு தமிழிலிருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து வேறு ஏதாவது கேட்டிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் அப்போ சொல்லுங்கள், நம்ம அதுக்கும் ஆன்சரை செக் பண்ணிடலாம். முதல் கேள்வி பாருங்க, கீர்த்தனை எந்த வகைகளுள் ஒன்றாகும்? கீர்த்தனை வந்து எந்த வகைகளில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் என்பது தான் சரி. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 11th சிறப்பு தமிழ் இயல் 1ல் கவிதை இயல், அதில் தனிப்பாடல்கள், அந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா சர்வ சமய கீர்த்தனைகள், அதில் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று கீர்த்தனை. கீர்த்தனை என்னும் சொல்லுக்கு புகழ், இசை என பல பொருள் உண்டு. கீர்த்தனை என்பதை இசை பாடல் என்பர். இசைக்கூறுகள் மிகுந்து காணப்படுவதால் இது கீர்த்தனை என பெயர் பெற்றது. இதுல சிந்து என்ற பாடல் வகையே கீர்த்தனைகளாக வளர்ச்சி பெற்றுள்ளது. அப்போ சிற்றிலக்கிய வகைகள் அந்த 96ல கீர்த்தனையும் ஒன்று என்பதுதான். இது 11th சிறப்பு தமிழ்ல இருந்து பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எள்ளில் தைலம்போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே, இப்பாடலடிகளை இயற்றியவர் இடைக்காட்டு சித்தர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 11th சிறப்பு தமிழில் கவிதை இயல்ல சித்தர் பாடல்களிலிருந்து இந்த கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதில் இடைக்காட்டு சித்தர் பாடல் அந்த வரி பாருங்க, எள்ளில் தைலம்போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே, இதை பாடியவர் இடைக்காட்டு சித்தர். இவர் வந்து இடைக்காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்ததுனால இடைக்காட்டு சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இவர் போகர் என்ற சித்தரின் சீடர் தான் இடைக்காடர். இடைக்காடர் ஞான சூத்திரம் 70 என்பது இவருடைய நூல். மெய்ப்பொருளின் தன்மையினையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை எய்தும் வழியினையும் இவர் பாடியுள்ளார். இதுதான் வந்து இடைக்காட்டு சித்தர் பாடியதுதான் இந்த எள்ளில் தைலம்போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்ததை உணர்வடைந்து போற்றீரே என்ற வரி. அடுத்த கேள்வி பாருங்க, மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகிறது? மேடை பேச்சு பார்த்தீங்கன்னா இதுல மூவகை கிடையாது, ஐவகை நடைகள். இதுக்கு பார்த்தீங்கன்னா 11th சிறப்பு தமிழ் இயல் 3ல அரங்கவியல்ல பேச்சுக்கலை. இதுல பார்த்தீங்கன்னா மேடை பேச்சு நடை. பொதுவாக மேடை பேச்சில் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை என ஐவகை நடைகள் உள்ளன. 3ங்கிறது தவறு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேடை பேச்சில் கடின, எளிய, இலக்கிய, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை என ஐவகை நடைகள் உள்ளன அப்படிங்கிறது சரியான விடை 5ங்கிறது. அடுத்தது உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் குதம்பை சித்தர். இதுவும் பார்த்தீங்கன்னா 11th கவிதையியல்ல இயல் 1ல் சித்தர் பாடல்கள் இருக்கு. அதற்கு பாருங்க, இதுல இந்த வரி எதுவும் வராது. அந்த ஆசிரியர் குறிப்புல இவருடைய பாடல்களில் குதம்பாய் என்ற மகடு முன்னிலையில் வருவதால் இவர் குதம்பை சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இவர் பாடல்களின் சித்தர்களின் இயல்புகள் பேசப்படுகின்றன. பொருள் பாருங்க அந்த பாடலுக்கு. குதம்பாய் உலகம் நிலையற்றது, வெட்டவெளியாகிய உலக இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடைய சான்றோன்மை உடையோருக்கு அதற்கான உரிமை ஆவணம் எதற்கு? மெய்ப்பொருளை கட்டுணர்ந்த மெய்ஞானியருக்கு புறோடலுக்கு வலிமை தரும் காயகற்ப மருந்துகள் எதற்கு? மூன்று தமிழையும் கற்று மெய்ப்பொருளோடு இணைந்துவிட்ட மெய்ஞானிகளாகிய சித்தர்களுக்கு சத்தமிட்டு பாடும் வெற்று கூப்பாடுகள் எதற்கு அப்படின்னு இவர் வந்து குதம்பாய் உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தர் என்பது சரியானது. அடுத்தது தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம். இதில் முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறைன்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 11th அந்த இயல் 2ல் வந்திருக்கும். அதில் தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது? முதல் தலைமுறை. முதல் தலைமுறை என்னன்னு பாருங்க. நவீன இலக்கியத்தை, தமிழ் நவீன இலக்கியத்தை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். அவரது சமகால எழுத்தாளர்களான நா. பிச்சமூர்த்தி, மௌனி, கூப்பாரா, PS Ramaiah, Chidambara Subramanian ஆகியோரை தமிழ் சிறுகதையின் முன்னோடிகளாக கொள்ளலாம். இவர்கள் அனைவரும் சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மணிக்கொடி இதழில் எழுதியவர்கள். அந்த முதல் தலைமுறையைத்தான் என்ன சொல்றோம், மணிக்கொடி காலம் என்றே அழைக்கப்பட்டது. நா. பார்த்தசாரதி, அகிலன் ஆகியோர் புகழ்பெற்ற லட்சியவாத கதைகளை படைத்தனர். இக்காலகட்டத்தில் எழுதிய கல்கி பொழுதுபோக்கு தன்மை கொண்ட கதைகளை தந்தார். அப்போ மணிக்கொடி காலம் என்பது முதல் தலைமுறை காலம் என்பது சரி. இதில் ஒரு தமிழ்லாம் 5 கேள்விகள், 11th 12th நீ என்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியல. இதில் 5 கேள்விகளுக்கும் உரிய இது எங்கேன்னு பார்த்தோம், சிறப்பு தமிழில் இருந்தது. இது கண்டிப்பாக அதாவது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இதெல்லாம் சிறப்பு தமிழில் என்னென்ன கேள்விகள் கேட்டுருக்காங்க, ஆன்சர் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ பதிவு இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.